அதுக்கப்புறமா நீங்க பேச
இருங்க, அமைதியா இருங்க, கொஞ்சம் கொடுக்கலாம்.
தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். தமிழை வணங்கி இன்றைய நிகழ்வை அன்போடு தொடர்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வு என அருமையாக சென்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு தொடக்கமும் ஒரு வெட்டி வெற்றியை எட்டி பிடிப்பதற்கு தான். அந்த வகையில் நம்முடைய தொடர் உலக சாதனை நிகழ்வும் மாபெரும் வெற்றி பயணத்தை தனக்குரியதாக்கி இருக்கின்றது என்றால் அது மறுக்க முடியாத உண்மைதான். ஒன்று, பத்து, நூறு என மாறி இருநூறு நாட்களையும் கடந்து வெற்றிகரமாக இன்று இருநூற்று பத்தொன்பதாவது நாளில் நாம் வெற்றியை களிப்போடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இத்தகைய மாபெரும் வெற்றிக்கு தூண்களாய் விளங்கும் தென்தமிழ் பேரவை மற்றும் தமிழோடு உறவாடு குழு ஒருங்கிணைப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆளுமை, ஒரு புதிய தலைப்பு என நிகழ்வு மிக அருமையாக சென்று கொண்டிருக்கின்றது. தமிழ் தாய்க்கு அழகு சேர்க்கும் இத்தகைய நிகழ்வில் இன்றைய நாள் பாரதி காணத்துடித்த புதுமை பெண்கள் என்ற தலைப்போடு நகர இருக்கின்றது. ஆம், சமையலறையில் இருந்த பெண்களை சட்டசபைக்கு அழைத்துச் சென்பதில் பாரதியின் உலகம் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அவருடைய எழுத்துக்களும் கவிதைகளும் சொற்களும் இன்றைய வரலாற்றில் பதிக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கு அடித்தளமாக இருந்திருக்கின்றது என்றால் அது மறுக்க முடியாத உண்மைதான். அந்த வகையில் இன்றைய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் நம்மிடையே இணைந்திருக்கின்றார் ஆ ரெஜினா மேரி அம்மா ஆ ரெஜினா மேரி அம்மா அவர்கள். இவர் மிகச்சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், கவிஞர் என தமிழுக்கு தன்னால் அழகு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய மிக பெரிய ஆளுமை. அதோடு மட்டுமல்லாமல் இந்த எதிர்கால உலகத்தை செதுக்கி கொண்டிருக்கும் ஆசிரியர் பணியை தன்னுடைய சிரமேற்கொண்டு வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றார். இந்த இணையத்தின் வழியிலாய் சந்திப்பதினால் நாம் இமய மலையில் இருக்க இருப்பவரையும் சந்திக்க இயலும். அந்த வகையில் ஆ ரெஜினா மேரி அம்மா அவர்கள் ஜவ்வாது மலையிலிருந்து நம்மிடையே இன்று இணைந்திருக்கின்றார் என்பதில் நாம் பெருமிதம் கொள்ளத்தான் வேண்டும். மேலும் காலத்தை கடத்தாமல் அம்மாவின் புகழை பாடி இன்றைய நிகழ்வை அம்மாவிடம் ஒப்படைக்கின்றேன். அம்மா, இனி களம் தங்களுடையது. அம்மா பேச தொடங்கலாம் அம்மா.
தமிழுக்கும் அமுதென்று பேர்,
பாடு, நீ பாடு.
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். என் உயிரினும் மேலான.
சாதனை பெண்மணி, பாரதி கண்ட புதுமை பெண் அம்மா ஹேமலதா அவர்களையும் அவரோடு இணைந்து இந்த உலக சாதனையை நிகழ்த்தி கொண்டிருக்கும் அத்தனை ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியில் ஔவையாய் அவதரித்த அரிய கருத்துக்களை தமிழர்களுக்கு எடுத்து சொல்லிய ஔவையார் சங்கப்பார் பெண் புலவர் ஔவையாரை படித்த முதல் வகுப்பிலே படித்த ஆத்திச்சூடியை நாம் யாரும் மறக்க முடியாது. பசுமரத்து ஆணி போல இன்றும் என்னுடைய நினைவிலே பதிந்து இருக்கிறது. உங்கள் ஒவ்வொருவர் மனதிலும் அது அப்படியே பதிந்து கொண்டிருக்கும். ஆத்திச்சூடி, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உன், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், ஔவையம் பேசேல். இந்த அத்தனை வார்த்தையிலும் ஒவ்வொரு வரியிலும் ஒரு உயர்ந்த கருத்துக்களை அன்றே ஒரு ஞானத்தோடு அறிவோடு ஔவையார் அவர்கள் சொல்லி சென்று சென்றுள்ளார்கள். திருவள்ளுவர் இரண்டு வரிகளில் சொல்ல வந்த கருத்துக்களை ஒரே வரியில் சொல்லி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, படித்தவர்கள் முதல் படிக்காதவர்கள் வரை அனைவர் மனதிலும் பதியும்படி அரிய கருத்துக்களை கூறி சென்றுள்ளார். இதையே திருவள்ளுவர் அரண் எனப்பட்டது இல்வாழ்க்கை, பண்பும் பயனும் அது என்றார். ஆனால் ஔவையார் ஒருபடி மேலே போய் அறம் செய்ய விரும்பு, அறத்தை விரும்பி முகமலர்ச்சியோடு செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த கருத்தை ஒரே வரியிலே சொல்லி நம் அனைவருக்கும் புரிய வைத்துள்ளார். அது மட்டுமல்ல, ஔவையார் அவர்கள் உயர்ந்த பண்புள்ளவர். அஹ் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரியின் மகள்கள் அங்கவை சங்கவை அவருடைய தந்தையை இழந்து நின்ற போது அவருக்காக மனதுருகி அவர்களுடைய திருமணத்தை கபிலரின் உதவியோடு செய்து வைத்தவர். அது மட்டுமல்ல, மன்னர்கள் ஒருவரோடு ஒருவர் போரிட்டு அவர்கள் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக மன்னர்களுக்காக தூது சென்று போரினால் ஏற்படும் கொடுமைகளையும் அதனால் படும் துன்பங்களையும் எடுத்து கூறி போரை நிறுத்தியவர். மக்களும் நலமாக வாழ வேண்டும், மன்னர்களும் நலமோடு இருக்க வேண்டும் என்று அரிய கருத்துக்களை எடுத்து சொல்லி தைரியத்துடன் மன்னர்களுக்கு தூது சென்றவர் ஔவையார். இந்த துணிந்த அறிவைத்தான் பாரதியார் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக பார்க்கிறார். அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட உயர்ந்த பண்புகளை ஔவையார் கொண்டிருந்ததால் தான் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் நீண்ட நாள் வாழக்கூடிய அந்த அரிய நெல்லிக்கனியை தான் உண்டு நீண்ட நாள் வாழக்கூடாது, ஔவை உண்டால் அது தமிழுக்கும் உயர்வாக இருக்கும், தமிழக மக்களும் நன்றாக இருப்பார்கள், அனைவருடைய நலனை விரும்பும் அன்னை ஔவை நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று எண்ணியே அந்த நெல்லிக்கனியை அவருக்கு கொடுத்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக நான் சாதனை பெண்ணாக பாரதி கண்ட புதுமை பெண்ணாக நினைப்பது நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். இந்த பாரதியாரின் கவிதைகளுக்கு முற்றும் பொருந்தி தன்னுடைய பேச்சாலும் தன்னுடைய ஆழ்ந்த கருத்துக்களாலும் சிந்தனையாலும் அனைவர் உள்ளங்களிலும் சிறந்த பேச்சாளராக மதிக்கப்படுபவர் பேராசிரியை மதிப்பிற்குரிய பர்வீன் சுல்தானா அவர்கள். அவர்கள் உலகெங்கும் சென்று தமிழையும் தமிழின் பெருமைகளையும் மக்கள் எப்படி வாழ வேண்டும், மாணவர்கள் எப்படி சிந்தித்து சமுதாயத்திற்கு ஏற்ற முறையில் நடக்க வேண்டும் என்ற அரிய கருத்துக்களை கூறி சென்றுள்ளார். அதில் என் மனம் கவர்ந்த ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள முன்வந்துள்ளேன். ஒரு சிறந்த வெற்றியாளன் வெற்றியாக இருப்பதற்கு முதல் பண்பு இனிய சொல். இனிய சொல் பேசுபவரை அனைவரும் விரும்புவர். இனிய சொல் மனதை மகிழ்விக்கும். இதையே வள்ளுவர் இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று பாடினார். இனிய பழங்கள் இருக்கும்போது காய்களை யாரும் விரும்புவதில்லை. அப்படியே இனிய சொற்கள் பேசி மற்றவர் மனதை மகிழ்விக்கும் போது தானும் மகிழ்கிறோம், பிறரையும் மகிழ்விக்கிறோம். எனவே இனிய சொற்களை பேச வேண்டும். இரண்டாவதாக ஈகை குணத்தினன். கொடுப்பவரை இந்த உலகம் பெருமையோடு பார்க்கிறது. கொடுக்கும் போது கொடுப்பவரும் மகிழ்கிறார், பெறுபவரும் மகிழ்கிறார். கொடுப்பதில் இன்பம் காண்கின்றேன், கோடி சுகம் அதில் பெறுகின்றேன். கொடுப்பதில் இன்பம் காண்கின்றேன், கோடி சுகம் அதில் பெறுகின்றேன். அப்படி கொடுக்கறவங்களுக்கு அந்த அருமை தெரியும், எவ்வளவு சந்தோஷம். நம்ம கொடுத்த பிறகு ஒருவர் கையெடுத்து அம்மா நீங்க நல்லா இருப்பீங்க, நூறு நாள் நூறு வருஷம் நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்கும் போது அதில் இருக்கிற ஒரு மகிழ்ச்சி வேறு எதிலும் இருக்க முடியாது. மூன்றாவதாக அன்பு. அன்பே கடவுள்.
கடவுளே அன்பாய் இருக்கிறார். அன்பு என்பது சொற்களில் இருப்பதில்லை, அது செயலில் வெளிப்பட வேண்டும். இதையே இயேசு தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இந்த உலகில் இல்லை என்று சொன்னார். சொன்னவர் சொன்னதோடு நிற்கவில்லை. பிற மக்களுக்காக, மக்களின் மீட்புக்காக தன்னையே சிலுவையில் அறைந்து நமக்காக உயிரை கொடுத்தார். எனவே அன்பு அனைத்தையும் சாதிக்கும். அன்பால் சாதிக்க முடியாதது ஒன்றுமில்லை என்பவே. எனவே அன்புடையவர் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். அடுத்து எண்ணம். நம்முடைய எண்ணமே வாழ்க்கை. நமது எண்ணம் போலவே வாழ்க்கை. நம்ம எண்ணம் உயர்ந்திருந்தால், நம்முடைய சிந்தனைகள் உயர்ந்திருந்தால் நாம் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். எண்ணம் மட்டும் உயர்வாக இருந்தால் போதாது, அது செயலிலே வெளிப்பட வேண்டும். அந்த செயல் உயர்ந்ததாக இருந்தால் நாம் வெற்றியாளர்களாக கண்டிப்பாக வர முடியும். மட்டுமல்ல, அடுத்தபடியாக தூய்மை. தூய்மையான மனதுடையோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர் என்று சொல்லி இருக்கிறார்கள். தூய்மையான உள்ளமுடையவோர், நேர்மையாக இருப்போர், உண்மையாக இருப்போர் யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர்கள் கடவுளை காண முடியும். கடவுளை மட்டுமல்ல, மக்களும் அவர்களை உத்தமர்களாக, அவன் நேர்மையாளன் என்று சான்று சொல்வார்கள். எனவே அவன் வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்ந்த நிலைக்கு வருவான். மட்டுமல்ல, இந்த அத்தனை பண்புகளோடு எல்லா நல்ல பண்புகளும் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த மேற்கொண்ட எல்லா பண்புகளும் இருக்கும்போது இரக்கம், கருணை, அன்பு, மன்னிப்பு போன்ற நல்ல பண்புகள் ஒரு மனிதனிடத்திலே வந்து இருக்கும் பொழுது வெற்றி அவன் மேல் கண்டிப்பாக வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் உழைப்பு என்ற மூலதனம் கண்டிப்பாக அவசியம் வேண்டும். நல்ல குணங்கள் மட்டும் போதாது, உழைப்பு என்ற ஒன்று அவனோ இந்த நல்ல குணங்களோடு சேரும்போது வெற்றி மேல் வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உன்னை சேரும் என்று பாடுவது போல இந்த அத்தனை பண்புகளும் நாம் வாழ்க்கையில் கடைபிடித்தால் கண்டிப்பாக வெற்றியாளர்களாக உருவாக முடியும். இப்படிப்பட்ட உயர்ந்த கருத்துக்களை யாருக்கும் அஞ்சாமல் பேசியதால் பர்வீன் சுல்தானா பேராசிரியை அவர்களை சாதனை பெண்மணியாக, பாரதி கண்ட புதுமை பெண்ணாக நான் பார்க்கிறேன். அடுத்தபடியாக மருத்துவர் பணி மாண்புள்ளது. மருத்துவர் பணி உயிர் காக்கும் பணி. இந்த பணியை முதன் முதலில் இந்தியாவிற்கு செய்ய வேண்டும் என்று எண்ணி அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று என்ற சமுதாயத்திலே நான் படித்து ஒரு மருத்துவராகவேன் என்று கூறி மருத்துவரானவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இவர் புதுக்கோட்டையில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் நாள் பிறந்தார். தன் தங்கை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்த காரணத்தினால் தான் பட்ட துன்பம் இந்த சமுதாயம் அடையக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக சமுதாயத்தில் உள்ள ஏழை எளிய மக்களும் இந்த நோயினால் பாதிக்கப்படக்கூடாது என்ற காரணத்தினால் அடையாறிலே புற்றுநோய் மருத்துவமனையை ஏற்படுத்தினார். அது மட்டுமல்ல, அந்த புற்றுநோய் மருத்துவமனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை அடையாறு ஆராய்ச்சி நிறுவனமாக உயர்ந்தது. இதை நம்முடைய பாரத பிரம பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் திறந்து வைத்தார். இவர் பழங்காலத்தில் வழக்கில் இருந்த மிக கொடிய முறையான தேவதாசி முறையை ஒழிக்க பாடுபட்டார். இப்படிப்பட்ட உயர்ந்த பண்புகளை கொண்ட டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் அனாதைகளுக்கும் அவ்வை இல்லம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஏழை எளிய மக்களின் கண்ணீரை துடைத்து அவர்களுடைய வாழ்வுக்கு வழி செய்தார். அடுத்தபடியாக பாரதி கண்ட புதுமை பெண்ணாக நான் பார்ப்பது பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டு மறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை தான் என்று கும்மியடி என்று பாடினார் மகாகவி பாரதியார். இந்தியாவின் மூன்றாவது பிரதமர் அன்னை இந்திரா காந்தி. இவர் ஜவஹர்லால் நேருவின் ஒரே மகள். இவருடைய பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் இந்திரா பிரியதர்ஷினி. இரும்பு மங்கை என்று எல்லோராலும் அழைக்கப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் நாள் பிறந்தார். இவர் தந்தையார் நேரு சிறையில் இருந்தபோது இவருக்கு அருமையான கடிதங்களை எழுதி அரசியலையும் மற்றுமுள்ள கருத்துக்களையும் இவருக்கு கற்றுத்தந்தார். இதனாலே இவருக்கு அரசியல் மீது மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டது. இவர் ஒரு திட்டமிடலாளர், சிந்தனையாளர். பத்து அம்ச திட்டம், வங்கிகளை தேசிய மையமாக்குதல், பசுமை புரட்சி போன்ற பல்வேறு சிறந்த திட்டங்களை இந்தியாவில் உருவாக்கி பெண்களும் நாட்டை ஆள முடியும் என்ற ஒரு உயர்ந்த கருத்தை பெண்கள் மத்தியிலே ஏற்படுத்தியவர் அன்னை இந்திரா காந்தி. எனவே இவரையும் நான் சாதனை பெண்ணாக பார்க்கிறேன். இவர் சீக்கியர்களின் எதிர்ப்புக்கு ஆளான காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அவருடைய பாதுகாப்பு படை ஆட்களாலே கொலை செய்யப்பட்டார். அவர் மறைந்தாலும் பெண்கள் நாட்டை ஆள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த குறிக்கோளை, ஒரு சகாப்தத்தை இந்தியாவிலே உருவாக்கி சென்றார். அடுத்தபடியாக அகிலமே வியந்து பாராட்டும் அன்பென்ற மழையில் அகிலத்தை நனைத்து ஆதரவற்றவர்களுக்கு ஆறுதல் தந்தவர் அன்னை தெரேசா. ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை கண்டு எண்ணில்லா சேவைகள் செய்து எல்லார் இதயத்திலும் இடம் பிடித்தவர் அன்னை தெரேசா. இவர் அல்பேனியா நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாள் பிறந்தார். இவருடைய பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் ஆக்னஸ் பொன்சா. எட்டு வயதில் தந்தையை இழந்தார். தன் தாயாரின் நற்குணங்களை சிறு வயதிலிருந்தே கடைபிடித்து தன் அன்னையை போல தானும் ஒரு சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்து பதிமூன்று வயதில் சேவை செய்ய ஆரம்பித்தார். அடுத்தபடியாக பதினெட்டு வயதில் முழு நேர சேவை செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியா வந்த அன்னை தெரேசா அன்னை தெரேசா தன்னுடைய பெயரை கொன்சா என்ற பெயரை அந்த அந்த நேரத்திலே சேவை செய்த தெரசா என்பவர் பெயரை தன்னுடைய பெயராக மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிறரன்பு பிறரன்பின் பணியாளர் சபை என்ற சபையை இவர் ஏற்படுத்தினார். ஏழை எளிய மக்கள், தொழுநோயாளிகள், நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், இவர்கள் நோய்களை அறிந்து முகம் சுளிக்காமல் அவர்களுடைய கண்ணீரிலே கடவுளை கண்டு இவர் சேவை செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இவரை பற்றி ஆவணப்படம் ஒன்று எடுக்கப்பட்டது. அதில் இவர் செய்த சேவைகளையும் இவர் பட்ட பட்டங்களையும் மக்கள் அறிய அந்த ஆவணப்படம் உதவியது. எனவே இவருடைய செல்வாக்கு உயர்ந்தது. தன்னுடைய நாற்பத்தி ஐந்து வருடத்திற்கும் மேலாக தன்னுடைய சிறப்பு பணியை செய்த அன்னை தெரேசா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் மரணமடைந்தார். அவர் மறைந்தாலும் அவர் சென்ற பணிகளும் அவர் செய்த அன்பு பணிகளும் இன்றும் நம் அனைவர் உள்ளங்களிலும் இருந்து வருகிறது. அவருக்கு நம்முடைய கிறிஸ்தவர்களின் தந்தையான போப்பாண்டவர் புனித பட்டம் அளித்து மக்களுக்காக அவர் இங்கு பணி செய்வது மட்டுமல்லாமல் விண்ணுலகிலும் இருந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்துள்ளார் என்று புனித பட்டத்தை அவருக்கு வழங்கியுள்ளது. எனவே இந்த ஐந்து பெண்மணிகளும் நான் கண்ட பாரதி காண துடித்த புதுமை பெண்களாக பார்க்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த தமிழோடு உறவாடு என்ற நிகழ்வில் எங்களை போன்ற ஆசிரியர்களையும் சான்றோர்களையும் அழைத்து பேச அழைத்து பேச வைத்துக் கொண்டிருக்கும் தமிழோடு உறவாட நிகழ்வும் பாரதி கண்ட புதுமை பெண்களை இந்த உலகிற்கு அறிமுகம் செய்து கொள்கிறது என்று ஒரு பதிவை இங்கே நான் பதிவு செய்கிறேன். பெரியோர்கள் மட்டுமல்லாமல் சின்ன சிறு சிறுமிகள் பேசும்போது உண்மையிலேயே அவர்கள் ஒவ்வொருவரையும் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக நான் பார்க்கிறேன். எனவே இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும், என்னை வரவேற்று பேசிய ஆசிரியர்கள் அனைவருக்கும், கவிஞர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொருவருக்கும் என் மனமார நன்றியை தெரிவித்து, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், உன்னை போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வார்த்தைகளுக்கேற்ப அனைவரும் வாழ்வு பெற வேண்டும், எல்லாரும் எல்லாம் பெற்று இன்பமுடன் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. மிகவும் ஒரு சிறப்பான உரையா இருந்துச்சு உங்களுடைய உரை. உங்களுடைய தலைப்பே பாத்தீங்க அப்படின்னா பாரதி கண்ட புதுமை பெண்கள்ன்ற தலைப்பை தாண்டி நிறைய உணர்வுகளை தொட தொடக்கூடிய விதமான தலைப்பு வந்து உங்களுடைய கருத்துக்கள் வந்து அமைஞ்சிருந்துச்சு. ரொம்ப சிறப்பான கருத்துக்களா இருந்துச்சுங்கம்மா. ஆஹ் பழமையிலும் புதுமை கண்ட கருத்து, அதாவது ஔவையார ஃபர்ஸ்ட் முதல் முதலா எடுத்துக்கொண்டு பாரதி கண்ட புதுமை பெண்கள்னு தலைப்பை வச்சுட்டு ஔவையார புதுமை பெண்ணா எடுத்து காட்டின விதம் உண்மையிலேயே ரசிக்கத்தக்க வேண்டிய விதமாகவும் ஒரு புதிய கருத்தாவும் எங்களுக்கு வந்து தோன்றி இருந்துச்சு. உண்மையிலேயே இதை பார்க்கின்ற அத்தனை பேர்களுக்கும் கொண்டு சேரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அது போல அப்படியே ஒவ்வொரு பேரா பட்டியலிட்டுக் கொண்டே வந்தீர்கள். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்களை வந்து நினைவு கூர்ந்தீர்கள். உண்மையிலேயே அவர்களுடைய உரை வந்து நானும் அவர்களுடைய உரையின் ஒரு ரசிகன் என்பதில் இந்த நேரத்தில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு வீடியோவாவது கண்டிப்பா அவங்களோட வீடியோ வந்து பேசுற வீடியோ வந்து பாத்துருவேன். இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்திருந்தேன். அதாவது திங்கட்கிழமையை வச்சு ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. பொதுவா வந்து திங்கட்கிழமைனா ரொம்ப வேலை செய்யறவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், பள்ளிக்கூடம் போறவங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த திங்கட்கிழமை வந்து எனக்கு மிகவும் பிடிச்சதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்ற ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க. அதாவது திங்கட்கிழமை வந்து வேலைக்கு போறவங்களுக்கு தெரியும், திங்கட்கிழமை வந்து எவ்வளவு கஷ்டமானதுன்றது வேலைக்கு போகாதவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த விடயத்துல இருந்து எனக்கு திங்கட்கிழமைன்றதுனாலே மிகவும் விருப்பமான ஒன்றாக மாறி இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயரிய கருத்து வந்து அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டேன். இது போலயே அஹ் ஒரு கடந்த வாரத்துலதான் அவங்களோட ஒரு நிகழ்வு வந்து நேரடியா எனக்கு பார்க்க வாய்ப்பு கிடைச்சது. நான் கூட அவங்களோட ஒரு புகைப்படம் கூட எடுத்துக்கொண்டேன். அதை சொல்றதுல மிகவும் மகிழ்ச்சியும் ஒரு பேர் ஆனந்தமும் நான் கொள்கின்றேன். அது போல அடுத்து பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன அந்த அன்பு, எண்ணம் போல்தான் வாழ்க்கை, ஒருத்தருடைய எண்ணங்கள் தான் செயல்கள் ஆகிறது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்களா வந்து போய் மக்களிடையே சேர வேண்டும். நம்மளுடைய உருவாகக்கூடிய எண்ணங்கள் சரியாக இருந்தாலே அதிலிருந்து வெளிப்படக்கூடிய செயல்கள் வந்து மிகவும் நல்ல செயல்களாகத்தான் இருக்கும் என்பதில் எவ்வித ஐயம் இல்லை என்பது உங்களுடைய உயரிய கருத்தாக எங்களுக்கு கிடைச்சதுங்கம்மா. அது போல உழைப்பும் அதை பத்தி கொண்டு வந்திருந்தீங்க. எந்த அதாவது எந்த வாழ்க்கைக்கு தேவைக்கூடிய அனைத்து பகுதியையும் போய் தொட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரிதான் சொல்லணும். எண்ணம், செயல்கள், உழைப்பு, அன்பு, கருணை, இந்த மாதிரி எல்லா விதமான தலைப்புகளையும் இன்றைய தலைப்பு வந்து போய் தொட்டுட்டு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அது போல இந்திரா காந்தி அம்மையாரை பத்தி சொல்லியிருந்தீங்க. இந்திரா காந்தி அம்மையார் என்ன ஒரு சிறப்புன்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையாரோட பிறந்த நாள் என்றதுல அந்த அவர்களை நிறைவுபடுத்துறது ஒரு மிகப்பெரிய நாளா நம்ம சாதனையாகத்தான் வந்து நினைச்சுக்கணும். அவர்கள் வந்து நேரு வந்து கடிதம் எழுதுவார் தன்னுடைய மகளுக்கு. அவர்கள் சிறையில இருந்தப்ப அந்த ஒரே ஒரு கடிதம் மட்டும் எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்த நான் பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். அவர் என்ன பண்ணுவாருன்னா, தன்னுடைய இந்திரா காந்திக்கு வந்து அப்ப குழந்தை பிறந்திருக்கு. நேரு வந்து ஜெயில சிறையில வந்து இருந்துட்டு இருக்காரு. அப்ப குழந்தை பிறந்தது வந்து தன்னோட பேரனை வந்து பார்க்க முடியாம அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப நேரு அப்ப வந்து ஒரு தகவல் இந்திரா காந்தி அம்மையார் கிடைக்குது, நேருவை வந்து ஒரு சிறையிலிருந்து இன்னொரு சிறைக்கு வந்து மாற்ற போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து கிடைக்குது. அப்ப அவர் கடிதத்தின் மூலியமா தன்னுடைய மகளுக்கு எழுதுறாரு, நான் இந்த நேரத்துல என்னோட இந்த வண் வாகனத்துல வந்து நான் வேற சிறைக்கு மாற்றப்பட போறேன், அப்ப நீ உன்னோட பேரை குல என்னோட பேரனை தூக்கிட்டு வந்து நீ போற வழியில வந்து நீ காட்டு, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லுவாரு. அப்ப ஒரு தெரு விளக்கின் அந்த வெளிச்சத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, இந்திரா காந்தி அம்மையார் தன்னோட குழந்தையை தூக்கிட்டு போய் அந்த தெரு விளக்க வெளி வெளிச்சத்துல வந்து தூக்கி காட்டுவாங்க அந்த விடிய கால டைம்ல. அப்ப அந்த நேரு வந்து அதை பார்த்துட்டு சிறையில போய் கடிதம் எழுதுவாரு, நான் என்னோட பேரனோட அழ பேரனோட அழகான முகத்தை வந்து அந்த தெருவிளக்கின் வெளிச்சத்துல பார்த்தேன், அந்த தெருவிளக்கின் வெளிச்சத்துல பார்த்ததுனாலேயே என்னமோ தெரியல அவன் இன்னும் கூட எனக்கு அழகா தெரிஞ்சான், உண்மையிலேயே அவன் ரொம்ப அஹ் வருங்காலத்தில் நல்ல உயர்ந்த மனிதனா வருவான்னு அந்த கருத்தை வந்து மறுபடியும் தன்னுடைய மகளுக்கு வந்து கடிதமா எழுதியிருப்பார். இது கடிதங்கள் வந்து உணர்வு பூர்வமா எவ்வளவு அஹ் சம்பந்தப்பட்டதுன்ற ஒரு விடயத்தை கூட இந்த நேரத்துல நான் வந்து பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேங்கம்மா. அதுதான் வந்து சொன்னேன். அது போல அன்னை தெரசா சேவை பெண்மணின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க ஒரு தடவை அந்த சேவை ப செய்ய போறப்ப அவங்களுடைய ஆசிரமத்திற்காக குழந்தைகளுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பணம் வந்து வாங்குறதுக்கு போயிருப்பாங்க. அப்ப ஒரு கடையில போய் ஒருத்தர்ட்ட வந்து பணம் கேட்கிறப்ப அவர் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா உமிழ்ந்துடுவார். அவர் எச்ச வந்து எச்ச வந்து உமிழ்ந்துடுவார் அவர் மேல. அதுக்கு வந்து அதை கூட அந்த அன்னை தெரசா வந்து எப்படி சமாளிச்சிருப்பாங்க அப்படின்னா, இந்த எச்சில வந்து எனக்கு நான் வச்சுக்கிறேன், என்னுடைய குழந்தைகளுக்கு உதவுவதற்கு ப பணம் இருந்தா கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அன்னை தெரசாவின் உயர்ந்த அந்த சேவை பெண்மணி என்ற பெயருக்கான அடையாளத்தை உணர்ந்த கதை வந்து அந்த கதையாக இருக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்தையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாதனை பெண்கள் வந்து கண்டிப்பா இருந்துகிட்டே தான் இருக்கின்றாங்க. அது போல சாதனை பெண்கள் இன்றைய உலகை மாற்றிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதிலும் எவ்வித ஐயமும் இல்லை. அந்த வகையில் நம்முடைய நிகழ்வை இன்றைய சிறப்பான நிகழ்வாக மாற்றிய ஆ ரெஜினா மேரி அம்மா அவர்களும் ஒரு சாதனை பெண்மணி என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். ஆஹ் அம்மா வந்து சென்னையில ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிதான் ஒரு விருது வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன், ஆரம்பத்துல சொல்லணும்னு நினைச்சேன், அதை வந்து சொல்ல மறந்துட்டேன். அதை இப்ப நான் பதிவு செய்யணும்னு நினைச்சேன். அது மாதிரி சாதனை பெண்மணிகள் எல்லாம் இணைந்து நம்முடைய நிகழ்வை சாதனை நிகழ்வாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அம்மா அவர்களின் பொன்னான நேரத்தை செலவிட்டு எங்களுடைய நிகழ்வை சாதனை நிகழ்வாக மாற்றியதற்கு எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றிகள் அம்மா.
நன்றி, வணக்கம்.
சிறப்பான நிகழ்வின் நாம் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் புதிய தலைப்பு, புதிய ஆளுமை என வெற்றிகரமாக நகலும் இன்றைய நிகழ்வு இத்தோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் உங்களை நல்லதொரு தலைப்போடு மிகச் சிறந்த ஆளுமையோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழோடு குழு உற தமிழோடு உறவாடு குழு ஒருங்கிணைப்பாளர் ஆ அருண்குமார். நன்றி, வணக்கம். நன்றி அம்மா.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி அம்மா. ஐயா ஐயா அம்மா, நிகழ்வு முடிவுற்றது. நீங்க விடைபெறதுன்னா விடை விடைபெறலாம் அம்மா.
அனைவருக்கும் நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆ okay okay, thank you thank you. ஒரு நிமிஷம் சார், தரேன் தரேன்.
நன்றி
விஜய், எனி பெஸ்ட்.
ம் அத சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, இந்திரா காந்தி.
ஐயா.